உக்ரைனுக்கு ஜேர்மனி வழங்கிய சில கவச வாகனங்களை உக்ரைன் ஏற்க மறுத்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. உக்ரைனுக்கு ஜேர்மனியும் டென்மார்க்கும் கவச வாகனங்களை வழங்கியுள்ளன. ஆனால் அவற்றில் சிலவற்றை ஏற்க உக்ரைன் மறுத்துள்ளது. அதற்கு காரணம், லியோபார்ட் 1 டேங்க்ஸ் என்னும் அந்த கவச வாகனங்களில் சிலவற்றில் பல குறைபாடுகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட கவச வாகனங்களை உக்ரைன் வீரர்கள் ஆராய்ந்தபோது, வழங்கப்பட்ட 20 கவச வாகனங்களில் 18 இல் சில சிறிய பிரச்சினைகள் இருந்துள்ளன. மேலும் 2 கவச வாகனங்களில் மிகப்பெரிய பிரச்சினைகள் இருந்துள்ளன. குறிப்பாக சில கவச வாகனங்களில் பொருத்தப்பட்டிருந்த துப்பாக்கிகள் செயற்படவில்லை என குறிப்பிடப்படுகிறது. இதுவே உக்ரைன் மறுப்பு தெரிவிக்க முக்கிய காரணமாக அமைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.